வணக்க மக்களை, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு உங்களை எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகத்திலிருந்து சமீபத்தில் பிரிஞ்ச வைஷ்ணவி ஒரு ஊடக அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நிச்சயமா யாரும் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
உங்களை எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகம் அதாவது டிவிகே கட்சியிலேருந்து வைஷ்ணவி அவர்கள் வந்து சமீபத்தில் பிரிஞ்சு தன்னை வந்து திமுகவில் இணைச்சு கொண்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தாங்க வைஷ்ணவி. அந்த ஊடக சந்திப்பில் அவங்க சில அறிக்கைகள் விட்டிருந்தாங்க. அது சம்பந்தமாக எங்களுடைய எதிர்கருத்தை இந்த வீடியோ ஊடாக பதிவு செய்யறதுலாம் தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவங்க அதில் சொன்ன சில விடயங்கள் வந்து தவறான விடயம். அவங்க வந்து என்ன சொல்ற, தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைச்சு கொண்டதுக்கான காரணம் வந்து அங்கே வந்து இளைஞர்களுக்காக ஒரு நல்ல ஒரு முன்னுரிமையும் மரியாதையும் தருவாங்கன்ற அடிப்படையில் வந்து தான் வந்து தன்னை வந்து டிவிகேல இணைச்சு கொண்டதாக சொல்லியிருந்தாங்க. அதுவே முதலாவது புல. என்னன்னு சொன்னால் டிவிகேன்றது ஃபுல்லாகவே இளைஞர்கள் இருக்கிற கட்சி. அதை முதல் பதிவு செய்யுங்க. இந்த என்ன சொல்றது, ஊடக நண்பர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் ஊடக நண்பர்கள் வந்து இதை பதிவு செய்யுங்க. நிச்சயமாக டிவிகேன்றது என்ன வயது போனவர்கள் இருக்கிற கட்சி கிடையாது. முழுக்க முழுக்க வந்து எல்லா இளைஞர்கள் இருக்கிற கட்சி. அதில் சில நபர்களுக்கு வந்து உடனடியாகவே அதுக்கான அங்கீகாரம் கிடைக்காது. இப்போ நீங்கள் ஏகப்பட்ட ஒரு கோடி தொண்டர்களை இருக்கிற கட்சியில வந்து உடனே வந்து நீங்கள் என்ன சொல்றது, அந்த அந்த அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும் போது ரொம்ப கஷ்டம். ஆனால் வைஷ்ணவியை பொறுத்த மட்டும் மிக ஊடக வெளிச்சம் இருந்தது. அவங்களுக்கு ஊடக வெளிச்சம் இருந்ததால இவ்வளோ பிரபலமாக பேசப்படுறாங்கன்னு கூட வைஷ்ணவிக்கு தெரியல. அதன் அடிப்படையில் வந்து வைஷ்ணவி ஆரம்பத்திலிருந்தே சில பொய்கள் சொன்னது, அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. வைஷ்ணவி என்ன சொல்றது, எங்களுடைய புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளர், அகில இந்திய பொதுச் செயலாளரை சந்திக்கலன்னு சொன்னது, அதுக்கான ஆதாரங்கள்லாம் போட்டு அவங்க மொக்க வேண்டியிருந்தாங்க. மீண்டும் தன்னை வந்து என்ன சொல்ற, திமுக இணைச்சு கொண்டாங்க. இதுக்கு பிறகு என்ன என்னது தமிழக வெற்றி கழகத்தின் பிரிஞ்சு தன்னுடைய தன்னை வந்து திமுக இணைச்சு கொண்டாங்க. அதிலே விளங்கிட்டு அவருடைய ரெட்டை வேடம் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. சில அறிக்கைகள் சொல்லும் பொழுது வந்து நம்ம அரசியலில் போய் பேசலாம், ஆனால் நம்ம வந்து ஒரு கட்சியில நம்மளை இணைச்சு கொண்டா இறுதி வரை நமக்கு நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ அந்த கட்சிக்கு விசுவாசமாக நடக்கணும். அந்த பேசிக் என்ன சொல்றது, உங்கள்ட்ட அந்த பழக்கம் கூட உங்கள்ட்ட இல்லை. அதான் ரொம்ப வேதனையாக போயிட்டு. வைஷ்ணவி அவர்களே, நீங்கள் சொன்ன கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப தப்பான கருத்து. ஏன்னா நீங்கள் உங்களோட அம்மா வந்து என்ன சொல்றது, திமுகவின் ஒரு கட்சியில இருக்கிறாங்க, ஒரு உறுப்பினர். அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் என்னோட டிவிகேல விசுவாசம் இருக்க முடியும்ன்றது எனக்கு முதலே சந்தேகம். சரி, ஓகே, ஒன்று தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த வைஷ்ணவி வந்து தமிழக வெற்றி கழகத்திலேருந்து பிரிஞ்சு போனாங்க, ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் அந்த அறிக்கையில அவங்க ஒன்று பேசியிருந்தாங்க. என்ன சொல்றது, செந்தில் பாலாஜி தலைமையில வந்து நாங்கள் வந்து எங்களை வந்து திமுகவில் இணைச்சு கொண்டோம்னு சொன்னா திமுகவில் எத்தனை தலைமை இருக்குன்னு புரியவே இல்லை. செந்தில் பாலாஜி அவர்களும் திமுகவில் இருக்கிறாங்க. திமுக கட்சியின் தலைவர் வந்து மு க ஸ்டாலின், கௌரவ என்ன சொல்றது, தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதுல வைஷ்ணவி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுலயே இன்னொன்று என்ன சொல்றது, ரெண்டு விடத்தை காட்டிட்டாங்க. என்னன்னு சொன்னா, செந்தில் பாலாஜி தலைமையில வந்து தாங்கள் வந்து திமுகவில் தங்களை இணை இணைச்சு கொண்டதாக சொல்றாங்க. கவனம், திமுக இல்லை இருக்கிற எல்லாருமே கவனமாக இருங்க. என்ன சொல்கிறது, டிவிகேக்கு வச்ச ஆப்பை வந்து திமுகவுக்கும் வைக்க வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் மிக மிக கவனம். இந்த ரெட்டை வேடங்கள் முதுகுல குத்துறவங்கெல்லாம் எங்கே எங்கேயுமே சேர்த்துக்க கூடாதுன்னு என்னுடைய கருத்து. எல்லாருமே தமிழ்நாட்டு பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை அம்மா மாதிரி வர முடியாது. அவங்க நினைக்கிறேன் பாஜக கட்சியில் இருந்தவங்க தொடர்ந்து பாஜக கட்சியில இருக்கிறாங்க. அவங்களோட அப்பா ஏதோ வேறு காங்கிரஸ் கட்சி ஏதோ நினைக்கிறேன். நிச்சயமாக எப்படி இருக்கணும், இப்படிதான் விசுவாசமான இருக்கணும். ஒரு கட்சிக்கு விசுவாசமா ஆரம்பத்திலேருந்து உழைச்சா மட்டும்தான் ஒரு கட்டத்துல வந்து அதுக்கான தகுதியும் அதுக்கான என்ன சொல்ற அங்கீகாரமும் கிடைக்கும். நம்ம வந்து கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷமாக இல்லை, அந்த கட்சியில நீங்க எவ்வளவு ஊடக வெளிச்சத்தை கண்டிருப்பீங்க, உடனடியாகவே உங்களுக்கு பெரிய ஒரு புகழ் கிடைக்கணும்ன்றதெல்லாம் பொய்க்கதை. நீங்க உடனடியாகவே அந்த வேற கட்சியில சேரணும்ன்றதுக்காக என்ன சொல்றது, நம்ம டிவிக்கே தப்பா பேசிட்டு நீங்க போயிட்டீங்க. அதுக்கான ஆதாரங்கள்லாம் இந்த டிவிகே தொண்டர்கள் போட்டுட்டாங்க. பட் இப்படி இப்படி பேசி மொக்க வண்டி கொள்ளாம அரசியல் ஈடுபடுங்க, மக்களுக்கு நல்லதை செய்யறதுக்கான முயற்சியில ஈடுபடுங்க. என்னை பொறுத்த மட்டும் நீங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தை விமர்சிச்சா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் வந்து உங்களை விமர்சிப்பாங்க, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க கதைச்ச சில வார்த்தைகள் வந்து தவறான வார்த்தைகள், உண்மையாவே மக்களை பேய் காட்டுற மாதிரி இருக்கு.